P Vasiraja Ramalakshman Raghavaram மகள் தனரஞ்சனா கெருகம்பாக்கம் சென்னை நன்கொடை ரூபாய் 1501. We Kondal Sathyabama Kolapakkam Chennai ரூபாய் 501. ஆர் நாராயணராஜ் ஜோதி மகள் சபரீஸ் ஊமச்சிகுளம் ரூபாய் 1001. எம் வேல்ராஜ் தலைமை ஆசிரியர் தமயந்தி தலைமை ஆசிரியர் புதுக்கோட்டை ரூபாய் 2001. எஸ் பரமசிவம் சாந்தி மகன் பி பாக்யராஜ் கிருஷ்ணவேணி மகன் தருண் பிரணே பேரன் ரித்திக் ஆதித்யா மதுரை 3001. VR Deivendran Nagalakshmi Priya chicken centre Madurai 501.
அங்கே அந்த மைக்கு இருக்காங்க, ஒரு 8 பேத்துக்கு சாப்பாடு.
மகள் ரூபஸ்ரீ மகள் யாசி கிருஷ்ணா கூடலூர் 1001. டி வெங்கடேஷ் ராஜா ரூபா சாப்ரஸ் மகன் வருண் கிருஷ்ணா கோவிலாம்பாக்கம் ரூபாய்.
பேர்களை நாளை காலை வாசிக்கப்படும் என்பதை விழா கமிட்டி சார்பாக தெரியப்படுத்துகிறோம். யாரும் வருத்தப்பட வேண்டாம். அன்னதானத்துக்காகவும் நன்கொடையாக வாரிய நல்ல உள்ள மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். தனிக்குடி MMV Periyakulam அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. எப்பா விழா கமிட்டி மேடைக்கு வாங்க. கேமரா எடுங்கப்பா. எப்பா நிர்வாக குழு தயவு செய்து மேடைக்கு வாங்கப்பா.
இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கிறோம். இந்த அப்போதைக்கு இதை மட்டும் எடுத்துக்கிறோம்.
தனிக்குடி பத்தியாச்சுப்பா. கமல்தாஸ் பிரதர்ஸ் அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறது. முருகன் டீ கடை திண்டுக்கல், முருகன் டீ கடை திண்டுக்கல், ராஜேந்திரன் டீ கடை திண்டுக்கல், மஞ்சுளா புக் சென்டர் திண்டுக்கல் மாதிரி அழைக்கப்படுகிறோம். முனியாண்டிகோயில் நிர்வாக தலைவர் பொன்ராஜ் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். தலைவர் பொன்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. செயலாளர் குருசாமி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. பொருளாளர் என் கவுர்மலை எங்க அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ARV ராதாளர் இந்த பொருளாளர் கவுர்மலை அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ARV Radhakrishnan அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. வாசி ராஜா வாப்பா, மணிகண்டன் பகுதிக்கு பொன்னாடை வாங்கிக்க. ARV Radhakrishnan அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மணிகண்டன் பல்த வாசிராஜா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பரணி அருண்குமார் கருமாத்தூர் ஜூஸ் சென்டர் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம்.
Arun juice centre Karumathur அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. Girivasagan MMV Vikramalam, Andipatti Tirupati Sri stall Tirupati Vani hotel Senji, Tirupati Vani hotel Senji அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சென்னை கோழிக்கடை சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
போட்டுக்கிட்டே இருங்கண்ணே. போட்டால
உதயபாபு சந்திரன் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். தண்டபாணி MMV Thirunagar அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். Manikandan MMV Chennai, Ramachandran MMV Chennai, Nagammal Latha Lakshmi Rani Chennai MMV hotel உரிமையாளர் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். திருப்பதி டீ கடை Andipatti Pandi MMV Kovai, Raja MMV Kovai, Kannan MMV Kovai, Nagaiah tea கடை திண்டுக்கல், அசோக்குமார் MMV செக்கானூரணி, அதை குருசாமி பத்தி அசோக்குமார், கர்நாடகன் MMV Kovai, Gunasekaran Keezhkattalai அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. கருணானந்தன் MMV Kovai அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஞானப்பிரகாசன் நிர்வாக குழு துணை செயலாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். சென்னை பாண்டியன் ஹோட்டல் உரிமையாளர் ரவி அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். ஜே ஜே கார் உரிமையாளர் ஜே ஜே சந்திரன் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். Polur Soundararajan MMV, ARV Kannan Pandiyol MMV, Selvam MMV Tiruppur.
கீழ்கடலை கிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நாகம்மாள் லதா லட்சுமி ராணி சென்னை ஓட்டல் உரிமையாளர் அவர்களுக்கு குணசரன் அவர்களிடம் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. சென்னை காமு செல்வம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். ஆண்டிபடி மோதமக்காரர்கள் என் வெங்கட்ராம், we Venkatram எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். அய்யனார்குளம் இரண்டு தேவர் பொதுமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அய்யனார்குளம் இரண்டு தேவர் பொன்னாடை பொதுமக்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பெரிய தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. இரண்டாவது மோதமக்காரர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. முதல் பொதுமக்காரர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். வாங்கப்பா. ராஜா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கிருஷ்ணன் ராமச்சந்திரன் ஐயம்பேட்டை ஓட்டல் உரிமையாளர் கிருஷ்ணன் ராமச்சந்திரன் எம்எம்பி ஐயம்பேட்டை அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். தண்டபாணி எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். வக்கீல் மணிகண்டன் ராமச்சந்திரன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். ஐயம்பேட்டை கிருஷ்ணன் ராமச்சந்திரன் ஹோட்டல் உரிமையாளருக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
முறையில் ஒலி ஒளி அமைத்தந்த உசிலை பூமா ரேடியஸ் உரிமையாளர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை தெரியப்படுத்துகிறோம். ஆண்டிப்பட்டியில் வாழும் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக உசிலை சிறந்த முறையில் ஒலி அமைத்தந்த உசிலை பூமா மைசெட் உரிமையாளர் அவர்களுக்கு குமார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. கூடுவாஞ்சேரி சந்திரன், உதயபாபு, மூர்த்தி எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். உதயபாபு, சந்திரன் எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். நிர்வாக குழு சார்பாக மணிகண்டன் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். ஓட்டல் உரிமையாளர் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஹோட்டல், டீ கடை, ஜூஸ் கடை உரிமையாளர்கள் தயவு செய்து துண்டு வாங்காதவங்க மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறோம். நாடகம் ஆரம்பிப்பதால் அவங்க வந்து சொல்லி துண்டை வாங்கி செல்லுமாறு. ஆமா, நிர்வாக குழு சார்பாக அன்புடன் அழைக்கிறோம். ராஜா பூசாலி எங்கே இருந்தாலும் பாப்பா.
Hello hello. Jagajanani Sugavani Kalyani.
Hello, அன்னதானம் பூஜை விழாக்காக நமது உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் பி ஐயப்பன் அவர்களை வருக வருக என கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொன்னாட போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அயங்கல்பட்டியை சேர்ந்த செல்லம்பட்டி மேற்கு ஒன்றிய செயலாளர் கே ஜெயக்குமார் அவர்களுக்கு பொன்னாட போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
நகர செயலாளர் சசிகுமார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. உசிலம்பட்டி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜான்சன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அமைப்பு சாரா ஓட்டுநர் மாவட்ட செயலாளர் பிரபு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. பால்பண்ணை தலைவர் உசிலம்பட்டி நகர துணைத் தலைவர் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆண்டிப்பட்டி வாழும் ஓட்டல் உரிமையாளர் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வரும் மாமா ஐயப்பன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் உரையாற்றுவார்.
வருகை தந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேர் பாதங்களையும் தொட்டு வணங்கி, இன்று அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டி விழா, முனியாண்டி திருக்கோவில் உற்சவ விழாவை முன்னிட்டு இங்கே ஒரு எழுச்சிமிகு நாடகம் அரங்கேற இருக்கிறது. இந்த அருள்மிகு முனியாண்டி திருக்கோவிலின் அருளை பெற என்னை அழைத்து எனக்கு அந்த அருள்மிகு ஸ்ரீ முனியாண்டியின் அருளை பெற ஒரு வாய்ப்பை வழங்கிய நமது ஐயனார் குளம் ஊராட்சி A.ஆண்டிப்பட்டி கிராமம் பொதுமக்களுக்கும் பெரியோர்களுக்கும் இளைஞர் பட்டாளர்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனது அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த ஆண்டிப்பட்டி என்றாலே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எப்பொழுது கூப்பிட்டாலும் நான் இங்கே வருகை சிறப்பு செய்து கொண்டிருக்கிறேன். அதற்கு என்ன காரணம் என்றால் ஒரு சுவராசியமான காரணம். ஏன்னா நாங்கள் இந்த பகுதியில் ஓட்டு கேட்டு வந்த பொழுது இரட்டை இலை சின்னத்தில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா ஆசியோடு ஆனால் ஓபிஎஸ் வழிகாட்டுதலோடு இந்த பகுதியில் வாக்குகளை கேட்டு வந்த பொழுது எனக்கு அருமையான வரவேற்பு கொடுத்து கண்டிப்பாக நீ வெற்றி பெற என்று ஆசி கூறி வழங்கிய இந்த கிராமம். நான் வாக்குகளை கேட்டு எல்லா தேர்தல் முடிந்து விட்டது, ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க.
6ஆம் தேதி ஓட்டு, அடுத்த மாதம் 2ஆம் தேதி ஓட்டு எண்ணிக்கை. நான் 6ஆம் தேதி ஓட்டு போட்ட பிறகு 7ஆம் தேதி இந்த கிராமத்துக்கு ஒரு முக்கியமான வேலைக்கு வந்தேன். அப்பொழுது இங்கே நிறைய தாய்மார்களும் பெரியவர்களும் மந்தையில் நான் உட்கார்ந்துருந்தாங்க, மரத்தடியில் இருந்தாங்க. நான் வந்து காரில் இறங்கினதுமே இறங்கின உடனே எம்எல்ஏ வந்துட்டார், எம்எல்ஏ வந்துட்டாருன்னு சொல்லி எல்லாரும் எந்திரிச்சு எனக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. ஓட்டு போட்ட மறுநாள் ஓட்டு எண்ண வேண்டியது ஒரு மாதம் இருக்கு. அந்த சூழ்நிலையில இந்த ஊருக்கு வந்திருக்கேன். வந்ததுமே இனி எம்எல்ஏன்னு சொன்ன முதல் ஊர் என் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத கிராமம். என்னடா இவங்க நம்மளை பார்த்து எம்எல்ஏன்றாங்களே, என்ன காரணம் அப்படின்னு நினச்சி ஓட்டு என்று அன்னைக்கு தான் தெரிஞ்சது. அத்தனை ஓட்டுக்களும் ரெட்டலைக்கு போட்டு என்னை ஜெயிக்க வச்சிருக்காங்கன்றது. அப்படி அதனால இந்த ஊரை என்னால் மறக்க முடியாது, என்னைக்கும் மறக்க முடியாது. ஓட்டு போட்டோன்னே என்னை என்ன எம்எல்ஏ ஆக்கின ஊர் இந்த A.ஆண்டிப்பட்டி கிராமம். அதனால் இந்த ஆண்டிப்பட்டி கிராமத்திற்கு என்ன கேட்டாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன். அதுபோக எந்த நேரத்தில் என்கிட்ட உதவி கேட்டாலும் சரி, எந்த நேரத்தில் இந்த கிராமத்திற்கு என்னை வர சொன்னாலும் நான் ஓடி ஓடி வந்துட்டு இருக்கேன். அதனால் உங்களை நான் என்றும் மறக்க மாட்டேன் என்று கூறிக்கொண்டு இந்த கிராமத்திற்கு சில கோரிக்கைகளை நம்ம விழா குழுவினரும் பெரியோர்கள் வச்சிருக்காங்க. அந்த கண்டிப்பாக அந்த நிகழ்வை நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல நிகழ்வில் என்னோடு பங்கேற்றிருக்கும் ஒன்றிய கலை செயலாளர்கள் அருமை மைத்தன் ஜெயக்குமார், நமது காந்தி, இந்த பகுதியின் ஒரு சிறந்த செயல் வீரராக இருக்கின்ற நமது கிராமத்தின் ஒரு மண்ணின் மைந்தன் காந்தி, நமது ஜான்சன், அருமை தம்பி பிரபு, பாண்டியன், நகர் செயலாளர் சசிகுமார், அத்தனை பேர் மட்டுமல்ல, என்னை 2 முறை 3 முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை நேரடியாக வந்து அழைத்த இந்த கிராம பெரியோர்களும் விழா கமிட்டியினருக்கும் உங்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நான் உங்கள் பாதம் தொட்டு வணங்கி நான் என்னாலும் இந்த கிராமத்திற்கு நன்றி கடமைப்பட்டவனாக இருக்கிறேன் என்றும் இந்த கிராமத்தை மறக்க மாட்டேன் என்று மீண்டும் குறிப்பு கொண்டு நல்ல வாய்ப்புக்கு இந்த முனியாண்டி அருளால் இந்த வாய்ப்பு வழங்கிய அத்தனை பேருக்கும் நன்றி சொல்வதோடு இந்த முனியாண்டி அருளால் அருள்மிகு முனியாண்டி சுவாமி அருளால் எல்லா வளங்களும் இந்த கிராமத்திற்கும் இந்த கிராமத்தில் இருக்கின்ற பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லா வளங்களையும் அந்த முனியாண்டி சுவாமி வழங்க வேண்டும், எல்லா உயர்வையும் வழங்க வேண்டும், நல்ல ஆரோக்கியத்துடன் நீடூடி வாழ வேண்டும், இந்த கிராம பெரியவர்கள் பொதுமக்கள் வாழ வேண்டும் என்று அந்த முனியாண்டி சாமி அருளோடு முனியாண்டி சாமி நானும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம முனியாண்டி கோயிலுக்கு இப்போ பேர பிளாக் போட்டது போக பாக்கி இருக்கிறத தைப்பொங்க முடிஞ்சோடனே இன்ஜினியரை கூப்பிட்டு அளந்து அந்த காம்பவுண்ட் சவரி இதையும் போட்டு கொடுக்குறேன்னு எம்எல்ஏ இப்போ வரும்போதே சொல்லிட்டாரு. அதை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதை கிராமத்து மக்களிடம் சொல்லியிருக்கோம்.
நமது A.ஆண்டிப்பட்டி கிராமத்தில் நடைபெறும் 26ஆம் ஆண்டு அன்னதான பூஜை விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த நமது உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் திரு உயர் திரு ஐயப்பன் அவர்களுக்கு A.ஆண்டிப்பட்டி முனியாண்டி கோயில் நிர்வாக குழு சார்பாகவும் A.ஆண்டிப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு உயர் திரு ஐயப்பன் அவர்கள் நமது அன்னதான பூஜை விழாவிற்காக 5001 நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நமது கைதட்டலை தட்டி பாராட்டி தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.